57, வரைபடத்தை கவனம் படித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு பதில் அளிக்கவும். ஓகே, ஒரு குறிப்பிட்ட வருடத்தை ஒரு மாநிலம் பல்வேறு விளையாட்டுகள் செலவு செய்ததை காண்பிக்கிறது. கேள்வி என்ன கேட்டா பார்த்தீங்கன்னா, கோல்ஃப் விளையாட்டை விட எத்தனை சதவிகிதம் கூடுதலாக ஹாக்கிக்கு செலவிடப்பட்டது? அப்ப கோல்ஃப் ஹாக்கி இந்த ரெண்டு மட்டும் தான் நம்ம பார்க்க போறோம். அப்ப ஹாக்கிக்கு எவ்வளவு வருது? 63. கோல்ஃபுக்கு எவ்வளவு வருது? 36. ஓகேங்களா? அப்ப எவ்வளவு சதவீதம் கூடுதல்? அப்ப கூடுதல் அப்படின்னா அதிகரிப்பு சதவீதம் தானே கேட்கிறாங்க. அப்ப அதிகரிப்பு சதவீதம் என்ன பண்ணாம ரெண்டு நம்பருக்குள்ள டிஃபரன்ஸ். ஓகேங்களா? அப்ப 63 36 இதுக்கான டிஃபரன்ஸ் எவ்வளவு வரும்? 27. ஓகேங்களா? 27 வகுத்தல். அப்ப அதிகரிப்பு சதவீதம் என்ன பண்ணணும்? கீழே சிறிய நம்பர் போடணும். கீழே சிறிய நம்பர் எவ்வளோ? 36 இன்ட்டு 100. இப்ப என்ன பண்ணலாம்? அடிக்கலாங்களா? 3 9 27, 4 9 36, ஓர் நான்கு நான்கு, 25 நான்கா 100. அப்போ 3 25 75%. அப்போ ஆட்சி எவ்வளோ இருக்கு? 75% கூடுதலாக செலவழிக்கிறாங்க.